குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமக. ஓம் நம சிவாய நமக. இந்த பதிவில் சனி பகவான் ஒரு அற்புதமான கிரகம். ஆனால் இன்று சனி தசை வந்துட்டாலே நிறைய பேர் பயந்து கொண்டிருக்கிறார்கள். சனி பகவான் எதை செய்து விடுவார், எதை பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழரை சனி, கண்டக சனி, பாதக சனி, இப்படி பல்வேறு சனிகள் கண்டு பயப்படுகிறார்கள். சனியை கண்டு பயப்பட வேண்டாம். சனி திசை நடந்தால் நீங்கள் உங்களை சுத்தமாக வைத்துக் கொண்டால் சனி ஒண்ணுமே செய்யாது. உங்களுடைய உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், உங்களுடைய உடம்பை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், உங்களுடைய பாதத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு சனி பகவானுடைய காரகத்துவத்தை நாம் கருத்திலே எடுத்துக்கொண்டு நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்துக் கொண்டால் சனி பகவான் சனி திசையிலேயோ அஷ்டம சனிலேயோ ஏழரை சனிலேயோ கண்டக சனிலேயோ பாதக சனிலேயோ எந்த ஒரு கெடுபலனையும் செய்யாது. அப்ப இந்த சனி திசை வந்துட்டா பயப்பட வேண்டும். சனி திசை வந்தால் கண்டிப்பாக சனி பகவான் நேர்மைக்கு கட்டுப்பட்டவன், நேர்மைக்கு கட்டுப்பட்டவன், உண்மையாக இருக்கணும், ஏமாத்தக்கூடாது. இயற்கைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சனி பகவான் தவறுதலான பலனை கொடுக்கும். நேர்மையாக இருக்க வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு பாதக சனி நடக்குது என்றால் கண்டிப்பாக பாத யாத்திரை அடிக்கடி போக வேண்டும். அருகில் இருக்கும் கோயிலுக்கு கூடமே நடந்தே செல்ல வேண்டும். சனி பகவானுக்கு கண்டிப்பாக அடிக்கடி எள்ளு தீபம் ஏற்றி வந்தால் சனி எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்காது. வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், கிச்சனை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், பாத்ரூமை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டை அடிக்கடி துடைத்து சுத்தமாக வைத்துக் கொண்டால் சனி பகவான் எந்த ஒரு பாதிப்பையும் செய்ய மாட்டார். அதே போல் வீட்டுக்கு வெளியே சென்று வந்தாலும் சரி, வேலைக்கு வெளியே போயிட்டு வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு காரியத்துக்கு வெளியே போயிட்டு வந்தாலும் சரி, வீட்டுக்கு போகும் முன் காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ள செல்ல வேண்டும். அவ்வாறு சென்றால் நமக்கு எந்த ஒரு சனி பகவான் கெடுபலனை செய்ய மாட்டார். இரவு நேரங்களில் நாம் பயன்படுத்தக்கூடிய, அதாவது உணவு அருந்துவிட்டு நம்ம சாப்பிட்ட அந்த பிளேட்டை இரவு நேரங்களில் சுத்தப்படுத்தி எல்லாமே கழுவி வைத்து விட வேண்டும். கழுவாமல் வைத்திருந்தால் கண்டிப்பாக நமக்கு கெடுபலனை தரும். பொதுவா சனி பகவானுக்கு நாம் சனி பகவான் எந்த ஒரு கெடுபலனையும் செய்யக்கூடாது என்றால் ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், வயதானவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், கடைநிலை ஊழியர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், துப்புரவு பணியாளர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். அவ்வாறு சின்ன சின்ன தர்மங்கள், தான தர்மங்கள் மூலியமாக இந்த சனி பகவான் நம்மளை எதையுமே செய்ய மாட்டார். சனியை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். சனி உங்கள் கர்மத்தை போக்க வந்திருக்கிறார். ஆகையால் இந்த சனி தசையோ அஷ்டம சனியோ பாதக சனியோ கண்டக சனியோ எந்த சனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்பட வேண்டாம். சனி பகவானுடைய காரகத்துவத்தை அவ்வப்போது நீங்க தொடர்பிலேயே இருந்து கொள்ளுங்கள். அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு நற்பலன் கிடைக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர் வழிபாடு எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் நவகிரகத்தை சுற்றி வந்து சனி பகவானுக்கு விளக்கு வைத்தாலும் நல்லது.
இவ்வாறு சின்ன சின்ன ஒரு விஷயங்களை உங்களை சுற்றியே இருக்கிறது. அதை சரியான முறையில் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அவ்வப்போது ஒரு அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரி நாட்களில் ஒரு நீர்நிலைகளில் போய் விடிய காலையில் குளித்துவிட்டு வருவது நல்லது. சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு எடுத்துக்கொள்வது நல்லது. ஆகையால் சனி திசையோ, அஷ்டம சனியோ, பாதக சனியோ, ஜென்ம சனியோ, எந்த சனியாக இருந்தாலும் சரி, திருப்பதி பழனி சென்று வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சனியினுடைய பாதிப்பு விலகி போகும். அனைவருமே சனி பகவானை கண்டு பயப்பட வேண்டாம். சனியினுடைய காரகத்துவத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். நன்றி.